Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த ஏப்ரல் மாதத்தில் கடனை தீர்ப்பதற்குண்டான மிக முக்கியமான நாட்களான மைத்ர முகூர்த்த நாட்கள் என்றென்றைக்கு வருது என்பதை பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கடன் பிரச்சனை இல்லாத மனிதர்களே இந்த பூமியில இருக்கவே முடியாது. இந்த உலகத்தில் மனித பிறவி எடுத்ததே பூர்வ ஜென்ம கடனை அடைப்பதற்காகத்தான் என்கிறது சாஸ்திரம். இப்படி இருக்க கடன் இல்லாத வாழ்க்கையை நம்மால் வாழ்ந்துவிட முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அது ஒரு சந்தேகத்திற்குரிய கேள்விதான். இருந்தாலும் கடன் இல்லாத வாழ்க்கையே நிம்மதியான வாழ்க்கை என்றதுனால முடிந்தவரை நாம் வைத்திருக்கக்கூடிய கடனை மிக விரைவாக அடைத்து விடுவது நல்லது. இந்த கடனை சுலபமாக விரைவாக அடைக்க நம் முன்னோர்களால் சித்தர்களால் சொல்லப்பட்டுள்ள ஒரு வழிதான் மைத்ர முகூர்த்தம். இந்த மைத்ர முகூர்த்தமானது ஒவ்வொரு மாதமும் வரும். இந்த மாதத்துல இந்த மைத்ர முகூர்த்தமானது வரக்கூடிய நாட்கள்ல கடனை திருப்பி கொடுத்தால் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து சுலபமாக வெளிவந்து செல்வ வளத்தை பெறலாம் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த ஏப்ரல் மாதத்துல மைத்ர முகூர்த்த நாட்கள் என்றென்றைக்கு வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏப்ரல் பதினாறாம் தேதி புதன்கிழமை அன்று இரவு எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடங்கி பத்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு முடிவடைகின்றது. எப்பொழுதுமே இந்த மைத்ர முகூர்த்தமானது இரண்டு மணி நேரங்கள் நீடிக்கும். அடுத்ததாக ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு தொடங்கிய இந்த மைத்ர முகூர்த்தமானது காலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு முடிவடைகின்றது. அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய தினத்தன்று மேஷ லக்ன நேரமும், அனுஷ நட்சத்திரம் வரும் தினத்தன்று விருச்சிக லக்ன நேரமும் வரக்கூடிய நாட்கள்ல தான் இந்த மைத்ர முகூர்த்தமானது வரும். குறிப்பிட்ட இந்த நேரத்துல கடன் தொகையை நாம் யார்கிட்ட வாங்கணுமோ அவர்கிட்ட திருப்பி தந்தால் கடனை விரைவாக திருப்பி தருவதற்குண்டான சூழலானது கண்டிப்பாக நமக்கு நேரும். இந்த லக்னம் அதற்கு துணை புரியும், இந்த நட்சத்திரமும் அதற்கு நமக்கு துணையாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. பொதுவாக இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல நம் கடனை திருப்பி கொடுக்கும் பொழுது அது மிக விரைவாக அந்த முழு கடனையும் கொடுப்பதற்குண்டான யோகமானது நமக்கு கிடைக்கும். இந்த வருடம் இந்த மாதத்துல ஏப்ரல் மாதத்துல இரண்டு நாட்கள் மைத்ர முகூர்த்தமானது வருது. ஏப்ரல் பதினாறாம் தேதியும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியும் வருது. ஏப்ரல் பதினாறாம் தேதி புதன்கிழமையும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் வருது. இதுல பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏப்ரல் பதினாறாம் தேதி இரவு நேரத்துல வருது, அது இரவு எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடங்குது. அதனால இரவு நேரத்துல ஒரு ஒன்பது மணிக்குள்ளாக நீங்க வாங்கினவர்கிட்ட கடனை கொண்டு போய் திருப்பி கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலையிலேயே வருது. இது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். இருந்தாலுமே கூட ஒரு சிலர் ஆறு மணிக்கே இந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த நேரத்துக்குள்ளார கண்டிப்பாக நம் கடனை திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்று இருப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணிக்கு அல்லது ஆறு முப்பது மணிக்கு கொண்டு போய் நீங்க கடனை திருப்பி கொடுக்கலாம். இப்படியாக நீங்க வாங்கின கடனை இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல திருப்பி செலுத்தும் போது அது வரக்கூடிய நாட்கள்ல மிக விரைவாக முழு கடனும் மிக சீக்கிரமாகவே அடைந்து போகும். ஒரு சிலருக்கு முழு கடனையும் அடைக்க முடியல அப்படின்றவங்க இந்த நேரத்துல வாங்கின தொகையிலிருந்து ஒரு சிறு அசல் தொகையை திருப்பி கொடுக்கலாம். முழு கடனையும் திருப்பி கொடுக்க முடியவில்லை என்றாலுமே கூட வட்டி கொடுக்கவோ அல்லது தவணையாக இருக்கக்கூடிய பணத்தையோ திருப்பி கொடுக்காமல் நீங்க வாங்கின முழு தொகையிலிருந்து ஏதாவது ஒரு சிறு அசல் தொகையை திருப்பி கொடுங்க. அடுத்தபடியாக இந்த நேரத்துல நீங்க வண்டி கடன், வீட்டு கடன், நகை கடன் எதை வேண்டுமானாலும் திருப்பி கொடுக்கலாம். அதனால இந்த நேரத்தை பயன்படுத்தி நம் வாங்கின கடனை திருப்பி செலுத்தும் போது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய முழு கடனும் அடைந்து மிக சீக்கிரமாக கடன் இல்லாத பெருவாழ்வை நாம் வாழ்வதற்குண்டான யோகமானது நமக்கு கிடைக்கும். அதனால இந்த மாதத்துல வரக்கூடிய இந்த இரண்டு நாட்கள் மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் கடனை மிக சுலபமாக அடைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.